ආදරණීය නායකත්වය, ආදරණීය නායකත්වය, මුළු මහත් රටක්, මුළු මහත් ජනතාවක්, මුළු මහත් ජාතියක් සමත් නායකත්වය, ආදරණීය නායකයා, ජාතික ජනබලවේගයේ නායක.
இந்த விழாவில் தனியார், அரசு மற்றும் தனியார் அரச கலப்பு நிறுவன தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள், தொழிற்சங்க தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
අපි සහතික වශයෙන් නඩු
இன்று சில அணியினர் குழப்பமடைந்துள்ளனர். அரசியல் ரீதியிலான வாதத்தை, அரசியல் விமர்சனத்தை தேசிய மக்கள் சக்தி மீது சுமத்த முடியாதவாறு அவர்கள் நெருக்கடியாகியுள்ளனர்.
කළ රවුෆ් හකීම් අමාත්‍යවරයා ඔය විදියටම අසත්‍ය ප්‍රකාශයක් කරා.
ஆகவே பொய்களும் அவதூறுகளும் அவர்களது தேர்தல் பிரசாரமாக மாறியுள்ளது.
දැක්කම අපි එක්තරවාසී බලවේගයෙන් ඔහුට සමාව ගන්න දානවා.
நாம் கோரிக்கை கடிதங்களை அனுப்பி முடிந்த பாடு இல்லை. தோழர் வசந்த சமரசிங்கவை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டதாக அண்மையில் மிகப்பெரிய பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டது.
ඊළඟ තිස්ස අත්තනායක ඒ වගේම අවලාද ප්‍රකාශයක් කරා, අපි බලයට ආපුවාම නුවර පෙරහර නතර කරනවා.
இதோ தோழர் வசந்த இருக்கின்றார்.
දැක්කම අපි එක්තරවාසී බලවේග නඩුව සමාව ගත්තත් නඩු දානවා.
நீதிமன்ற உத்தரவை தெரிவுபடுத்தியமை தொடர்பில் நீதிமன்றத்துக்கே வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா? நாம் கட்டாயமாக வழக்கு தாக்கல் செய்வோம்.
ඒ වගේම රනිල් වික්‍රමසිංහ පහුගියදා උතුරට ගිහිල්ලා ප්‍රකාශයක් කරනවා මම දෙමළ ජනතාවට තර්ජනය කරා.
பொய்யான தகவல்களை வழங்கிய சட்டத்தரணிகளை கோட்களை கலற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்போம். அரசியல் மேடையில் பொய் கூறப்படுவதை தடுக்க வேண்டும்.
රනිල් ඔයා කැත විදියට මේ දේශපාලනයේ ජාතිවාදී උස්සන්න ගන්න උත්සාහ කරනවා.
அமைச்சர் ரவுப் ஹக்கீம் இதுபோன்ற பொய்யை கூறினார். அவருக்கு கோரிக்கை கடிதம் அனுப்பியுள்ளோம். அவர் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும்.
හැබැයි මම ස්තුතිවන්ත වෙනවා.
இல்லாவிட்டால் வழக்கு தாக்கல் செய்வோம்.
රනිල්ගේ ප්‍රකාශයට උත්තර දෙන්න සමා සුමන්දිරන් මහත්තයාම නිවැරදිම උත්තරේ රනිල් වික්‍රමසිංහට දීලා තියෙනවා.
அடுத்தது திஸ்ஸ அத்தநாயக்க. அவரும் அவதூறு சுமத்தினார். நாம் ஆட்சிக்கு வந்தால் கண்டி பெரஹராவை நிறுத்த உள்ளதாக கூறினார்.
ඒ නිසා උතුරට ගිහිල්ලා දෙමළ ජනතාව හම්බ වෙලා ජාතිවාදයේ ඇවිස්සීම සඳහා රනිල් වික්‍රමසිංහ දරන ලද ප්‍රකාශය, දරන ලද උත්සාහය උතුරේම ජනතාව නියෝජනය කරන සුමන්දිරන් මහතා විසින් ප්‍රතික්ෂේප කර තිබෙනවා.
அவருக்கும் கோரிக்கை கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. திஸ்ஸ மன்னிப்பு கோராவிட்டால் வழக்கு தாக்கல் செய்வோம். அவர் ஆவணங்களை தயாரிப்பதில் வல்லவர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் போலி ஆவணங்களை தயாரித்து சில மாதம் விளக்கமறியலிருந்தும் அவர் பாடம் கற்கவில்லை. திஸ்ஸ அத்தநாயக்க தேசிய மக்கள் சக்தியிடமிருந்து பாடம் கற்பார்.
දැන් රනිල් ඔයා සමාව ගන්න.
ரணில் விக்ரமசிங்க வடக்குக்கு சென்று நான் தமிழ் மக்களை அச்சுறுத்தியதாக கூறினார்.
රට ඇතුලේ ජාතිවාදය පැතිරීමේ දේශපාලන දැන් අහෝසි. ඒ විතරක් නෙවෙයි, මෑතකදී රනිල් වික්‍රමසිංහ කියනවා
எனவே நான் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் எனவும் கூறினார்.
මගේ යාළුවා
ரணில் விக்ரமசிங்க மிகவும் அசிங்கமான முறையில் இனவாதத்தை தூண்டுவதற்கு முயற்சிக்கிறார். எனினும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். ரணிலுக்கு பதிலளிக்க நான் தேவையில்லை.
බාර් ලයිසන්
சுமந்திரனே சரியான பதிலை ரணிலுக்கு வழங்கியுள்ளார்.
ඉඩම්
எனவே வடக்குக்கு சென்று தமிழ் மக்களை சந்தித்து இனவாதத்தை தூண்டுவதற்கு ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்தையும் முயற்சியையும் வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமந்திரனே நிராகரித்துள்ளார்.
මේ රට ගොඩ
ரணில், நாட்டுக்குள் இனவாதத்தை பரப்பும் அரசியல் தொடர்பில் நீங்கள் மன்னிப்பு கோருங்கள். அனுர தனது நண்பர் என ரணில் விக்ரமசிங்க அண்மையில் அண்மையில் அல்ல பல சந்தர்ப்பங்களில் கூறியுள்ளார். சமரசம் செய்வதற்காகவே அவ்வாறு தெரிவிக்கிறார். பின்னர் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கினால் நான் உனது நண்பன் என பலரும் சமரசம் செய்வார்கள் அல்லவா? எம்முடன் ரணில் விக்ரமசிங்கவால் சமரசம் செய்ய முடியாது. எது எவ்வாறாக இருந்தாலும் ஊழல் தொடர்பில் நாம் விசாரணை நடத்துவோம். நண்பர் நண்பர் என சமரசம் செய்வதற்கு எவ்வாறு முயற்சித்தாலும் வழங்கப்பட்ட பார அனுமதி பத்திரம் தொடர்பில் தேடுவேன். நண்பர் நண்பர் என யார் கூறினாலும் எல்ஆர்சி காணிகள் நண்பர்களுக்கு வழங்கப்பட்டமை தொடர்பில் தேடுவேன். நண்பர் நண்பர் என கூறினாலும் திருடர்களை பாதுகாத்தமை தொடர்பிலும் திருடர்களை பாதுகாப்பதற்கு தலையீடு செய்தமை தொடர்பிலும் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் தேடுவோம். செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் திகதியும் அதற்கு பின்னரும் நாட்டை கட்டியெழுப்பதற்காக எமக்கு வாக்களித்த வாக்காளர்களை இணைத்துக் கொண்டு தேசிய மக்கள் சக்தி நாட்டை கட்டியெழுப்பும். ஏனைய கட்சி ஆதரவாளர்களுக்கு ஒரு துளியளவிலேனும் பாதிப்பு ஏற்பட தேசிய மக்கள் சக்தி இடம் அளிக்காது.
නිය තුඩකින්වත් හානියක් වෙන්න ජාතික ජනබලවේගයේ පාලනය ඉඩ දෙන්නේ නැහැ.